அடி, நான் சக்தி பூஜை செய்கின்ற பொழுது இப்படி இடையூறு செய்கின்றாயே, யார் நீ?
இதுதான் கிஷ்கிந்தியோ?
ஆமாம், இதுதான் கிஷ்கிந்தை.
தாய் மந்திரி மகோதரா, யாரு பேரு நான் கேளு.
உன் பேர் என்ன? அடி, நான் யார் என்பது இருக்கட்டும். இப்படி நான் சக்தி பூஜை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இடையூறு செய்தானே இவன் யார்? செங்குரங்கு மாதிரி இருக்கான்.
ராவணேஸ்வரன் பிரதீஸ்வரன் இவன்தான்.
தென்னிலங்கை ராவணேஸ்வரனா வந்ததென்ன ராவணா, உந்தன் பலமாகி இலங்காபுரி நகர் நிறுத்திய விரைவாகவே வந்ததென்ன ராவணா, எந்த நாதனார் இங்கில்லை எப்படி வரலாகுமோ இவ்வெல்லை, எந்த நாதனார் இங்கில்லை எப்படி வரலாகுமோ இவ்வில்லை, மந்தே மதிதானோ முல்லை, மந்த மதிதானோ முல்லை, அருகானவர் வரலாகுமோ இது வேளையில் சரியாகும் வந்ததென்ன ராவணா. ராவணேஸ்வரா, உன்னை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் எதற்காக இங்கு வந்திருக்கிறாய்?
எதற்காக வந்த தெரியுமா?
ஆமா
உன்னுடைய நாதர் அந்த வாலி 72 வானர சேனைகளுக்கு தலைவன் இந்த கிஷ்கிந்தபுரி ஆண்டு வருகிறான். இந்த வாலி என்னை விட பலத்திலும் வீரத்திலும் விவேகத்திலும் அறிவிலும் திறமையிலும் ஆற்றலும் சிறந்தவன் அவன்.
ஆமா.
அது எங்கிருக்கிறான் உந்த நாதர்? எங்கிருக்கிறான்? அது எங்கிருக்கிறான் உந்த நாதர்? எங்கிருக்கிறான்? அது எட்டுவாயா நீ? எனக்கு சொல்லுவாயா நீ? அது எங்கிருக்கிறான் உந்த நாதர்? எங்கிருக்கிறான்? அடி தார, உன்னுடைய நாதன் அந்த குரங்கு அந்த வாலி எங்க இருக்கிறான்?
என்னது ராவணேஸ்வரா, உன்னை பற்றி நான் கேள்வியுற்றிருந்த போதிலும் இப்பொழுது ஆணவம் கொண்டு விட்டாய். அழிவு உனக்குத்தான் சொல்கின்றேன் கேள்.
அழிவே எனக்கு நேரிடா.
உனக்குத்தானடா நேரிடும். ஆமா
உன் கணவன் இருக்கும் இடத்தை சொல்லிவிட்டால்
சரி, என் கணவன் இருக்கிற இடத்தை எதற்காக கேக்குறீங்க?
எதற்காகவா?
ஆமா.
இந்த உலகத்திலே இந்த தென்னிலங்கை ராவணேஸ்வரன் ஒருவனை தவிர வீரத்திலோ விவேகத்திலோ பலத்திலோ திறமையிலோ சிறந்தவன் யாருமே இருக்கக்கூடாது.
ஆஹா. ஓஹோ ஓ, அதனால எங்க கணவர் கிட்ட நீ சண்டையிட போற.
ஆமாண்டி, எங்க கணவன்
அட பாவி டேய் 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 அருகட்ட பையன் வாடா.
என்ன?
எங்க வீட்டுக்காரன சாதாரண மாடு மேய்க்கிறாளா அவரு? மத்த தூக்கின்னு வந்துக்கிற சண்டை போறதுக்கு.
என்ன
அவர் எப்பேற்பட்ட வீர புஜபல பராக்கிரமம் படைத்தவர். இந்த உலகத்திலே அவருக்கு நிகரான ஆள் யாருமே கிடையாது.
யார் உங்க வீட்டுக்காரு?
ஒண்ணு மாடு மேய்க்கிற மாதிரி இது
எங்க
மாடு மேய்க்கிற
வந்து.
எஜமாட்ட, உங்க எஜமாட்ட என்ன பண்ண முடியும்?
ஆமா, நீனா கீரை கடையிற மாதிரி மத்த.
அந்த குரங்கு தலையிலே பட்டு பட்டுன்னு அடிப்போம் நாங்க.
அடி தாரா கீரை கடைத்துக்கு மத்திய இந்த இது ஓடியா தாண்டி ரெண்டாவது மாடு மேய்க்கிறதுக்கு.
ஆமா ராவணேஸ்வரா, சொல்வதை கேள்.
நான் மாடு மேய்க்கிற பையன் தான். அதான் கைலாய மலையை வேரோடு வேற்றறிந்த இந்த ராவணேஸ்வரன் தென்னிலங்கை ஆளக்கூடியவன். 700 காதம் காதத்துக்கு ஒன்று 1000 வீதி, 1000 வீதிக்கு 108 சிவாலிங்கம் அமைத்து காபோதியராக பாடி அது ஈசரியை மைமறக்க சென்ற இந்த ராவணனை விட அந்த குரங்கு அந்த வாலி வீரத்தில் சிறந்ததா?
ஐயோ, என்னடி அம்மா அவன் ஆம்பளை இல்லாத இடத்துல வந்து குதிக்கிறான்.
ஏய், எங்க இருக்கிறான் சொல்லுடி.
நாங்க ஆம்பளை வீட்டுல தான் குதிப்போமே.
அட பாய், அங்க போனா நீங்க தானே செத்து போவீங்க.
என்னடா?
ஆம்பளை இல்லாத வீட்டுல தான் குதிப்போம்.
மத்த இடத்துல குதிச்சா உங்களுக்கு வாழை கட் பண்ணிடுவாங்க.
ஆம்பளை வீட்டுல குதிச்சா மதிப்பானுங்களா?
எங்க இருக்கிறான்
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அடி என்ன சொன்னாய்? அடி என்ன சொன்னாய்? அடி அன்பா புத்தி கொண்ட தாயே என்ன சொன்னாய்? அடி என்ன சொன்னாய்? அடி அன்பா புத்தி கொண்ட தாயே என்ன சொன்னாய்? அடி பபத்தை கொண்டு வா வக்கீல பேசுவேன்.
வேண்டாம் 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 ராவணேஸ்வரா, ராவணேஸ்வரா,
அடி பபத்தை கொண்டு வா வக்கீல பேசுவேன். அடி கட்டி கதைகளை கட்டி சொன்னாய். அடி என்ன சொன்னாய்?
ராவணேஸ்வரா, இறைவன் அவன் சோதனைதான், எந்த இதயத்திலே வேதனைதான், இனி ஒரு நாள் குறையும் இல்லை. எந்த இதயத்திலே நீரலைகள், என் இதயத்திலே நீரலைகள். ஏண்டா சொல்றதை கேளு.
சொல்லி
அழிவு உனக்குத்தான், அழிவு உனக்குத்தான், நீதான் இறந்து போய்.
யார்
ஆமா, இறைவனவன் சோதனைதான், எந்த இதயத்திலே வேதனைதான், இனி ஒரு நாள் வசந்தமில்லை. என் இதயத்திலே நீரலைகள், என் இதயத்திலே நீரலைகள்.
இது எனக்கென எழுதிய கதையா, இதில் நடித்திட சொல்வது முறையா?
இது எனக்கென எழுதின கதைதான்.
விட்டு விடு என்ன. இது எனக்கென எழுதிய கதையா, இதில் நடித்திட சொல்வது முறையா? வஞ்சகம் செய்வது சரியா, நான் வாடிய தவிப்பது முறையா? வஞ்சகம் செய்வது சரியா, நான் வாடிய தவிப்பது முறையா? இது சோதனை செய்தது போதும்.
இறைபவனில் சோதனையா.
எங்க அந்த வாடி?
ராவணேஸ்வரா, என்னுடைய கணவர் எங்கே சென்றிருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும், அவ்வளவுதானே?
எங்கடா?
இமாச்சலம் சென்று அந்த ஆதி சிவனை கோரி நீதியாய் தவம் இருக்க சென்றிருக்கின்றார். அங்க போனா உனக்கு தான் ஆபத்து வரும், நான் சொல்றதுக்கு.
ஓ, எனக்கு ஏடி இமாச்சலம் சென்று அந்த ஆதி சிவனை குறித்து வரம் பெற போகிறான் உடைய கணவர்.
ஆமா ஆமா, உண்மைதான். ஆமா, யாரு?
அந்த குரங்கு, அந்த குரங்கு
72 வல்ல வானர சேனைகளுக்கெல்லாம் தலைவர் அவர்தான்.
இலங்கைக்கே அதிபதி நான், தென்னிலங்கைக்கே அதிபதி.
இலங்கைக்கு அதிபதியா இருந்தாலும் சரி, அதனால அங்க போய் தான் ஆகணும்னு சொல்ற.
அதனால அந்த வாலி இன்னியோட காலி போய் வெடிந்தால் அறக்க போற தாலி.
ஐயோ, அட பாவி, போய் வெடிய சாபத்தை கொடுக்காதடா.
ஆமாடியா, இன்றோடு காலி, ஆனா போய் வெடிந்தா அறக்க போற தாலி. போதுமா?
அட பாவி.
அட பாவியா,
சரி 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 சரி
யாரு பாவியா, யாரு பாவியா? ஐ, இப்போதான் செல்கிறேன், எங்க இமாச்சல செல்கிறேன், அந்த வாலியை சந்திக்கிறேன்.
சரி.
நானா இல்லை எவனா ஒன்று இருந்தால் அவன் உயிரோடு இருக்கணும், இல்லை நான் உயிரோடு இருக்கணும்.
விதியை யாரால தடுக்க முடியும்? விமலனாலே தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க விதியை.
ஆமா, என்னை விட பலசாலி இந்த உலகத்துல ஒருவன் கூட இருக்கக்கூடாது.
ஆமா.
இருந்தால் அவனை விட்டு வைக்க மாட்டேன். இப்போதே போறேன் இமாச்சலம்.
ராவணேஸ்வரா, ராவணேஸ்வரா, அங்கு போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
மறுபடியா மறுபடியா எனக்கு
போனால் கெடுதி.
ஆமா ஆமா,
எனக்கு சாபா
அங்கு போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும். மந்தமதி கெட்டவனே சிந்தையுடன் சொல்லை கேளும். போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
ராவணேஸ்வரா, அங்க போனா கெடுதி உனக்கு தான் நேரம். நான் சொல்றதை கேளு.
எனக்கு எனக்கு அறிவு சொல்லு.
வேண்டாம்.
அடி நீ எது மதித்தாய், நீ என்ன சாதித்தாய்? அடி நீ எது மதித்தாய், நீ என்ன சாதித்தாய்? அடி நிற்காதே என் முன்னே நிற்காதே, அடி நிற்காதே என் முன்னே நிற்காதே.
ராவணேஸ்வரா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ராவணேஸ்வரா, தடுக்க தடைப்படாத உள்ளம் நீ தானே தேடி கொண்டாட பள்ளம்.
அங்க போனா எனக்கு கெடுதி உனக்கும்.
தடுக்க தடைப்படாத உள்ளம், தடுக்க தடைப்படாத உள்ளம் நீ தானே தேடி கொண்டாட பள்ளம். தடுக்க தடைப்படாத உள்ளம். வேண்டாம் வேண்டாம் ராவணேஸ்வரா, அங்க போகணும் தான் சொல்றியா? சரி சென்று வா போ.
அது சொல்லு, முதல்ல போ விட்டுட்டு ரெண்டாவது வர சொல்லு. அங்க போனா எனக்கு கெடுதி நேரம்.
அங்கு போனால்
உனக்கு தானப்பா
டேய் மிருதங்காரா,
கெடுதி நேரம் அப்படின்னு சொல்றாங்க.
தகாது தகாது இந்த தீம்பு, நீ தானே தேடி கொண்டாட தீம்பு.
கெடுதி யாருக்கு?
தகாது தகாது இந்த தீம்பு.
யாருக்கு?
ஆமா உனக்குதான். சரி சென்று வா, ஆகிறது ஆகட்டும், நான் பாத்துக்கிறேன்.
சரி வருஷமா உன் தாலியை பத்திரமா பார்த்துக்கோ.
ஆமா
படிக்கால மணி 4:30 மணிக்கெல்லாம் அறுத்துரும்.
புலையராய் ஆகி நின்ற பூத்தோட சமணமெல்லாம் கலையற கற்றமாந்த காண்போர கேட்போரதான் தலையற பூண்டு சாய சத்தியம் காண்பேனையா சிலையனால் இலங்கை சென்ற தேவனே தேவனாவார்.
போயிடுவான், ஒரே வழியா போயிடுவான் அவன்.
யாரு? யாரு?
ராவணேஸ்வரா சென்று வா, சென்று வா.
நானா? நானா இத போறேன்.
ஆண்டவா, ராவணேஸ்வரனோ தோல் துணை எடுத்து செல்கின்றான். எனக்கோ மனது சஞ்சலமாகவே இருக்கின்றது. சரி என்னதான் நடக்கிறதுன்னு பார்க்கலாம். வருகின்றேன்.